Hi and hello my dear sisters, எல்லாருக்கும் வணக்கம். And again welcome back to our channel S G S Shopping. So first டைமாக பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கோங்க, இதுதான் நம்மளோட WhatsApp number. Cash on delivery கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான் இருக்குது. பேமெண்ட் நம்பர் இது கிடையாது, வேறு நம்பர் வேணும்னா கேட்டு வாங்கிக்கோங்க. அண்ட் கிவ்அவே இருக்குது, அதுக்கு நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு போடுற த்ரீ லாங் வீடியோஸ்லேயும், லாங் வீடியோனா ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது, ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் தான் இருக்கும். அந்த வீடியோ எல்லாத்துக்குமே நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கணும். ஸோ எல்லா வீடியோக்கும் வீடியோக்கும் கமெண்ட் பண்ணவங்கள ரேண்டமாக சூஸ் பண்ணி அவங்கள ஒருத்தங்களுக்கு தான் நம்ம கிவ்அவே வீக்லி ஒன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? சூப்பரான ஒரு நெக் பீஸ், சூப்பரான ஒரு நெக் பீஸ் வித் இயரிங்ஸோட சேர்த்து பாருங்கள், இயரிங்ஸோட சேர்த்து வருது உங்களுக்கு, ஜிமிக்கியோட சேர்த்து மேட் ஃபினிஷில் ரொம்பவே அழகாக இருக்குது. மேட் ஃபினிஷில் ரொம்பவே சூப்பரான ஒரு நெக் பீஸ் வித் ஜிமிக்கி. ஓகேங்களா? இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஜஸ்ட் வந்து டூ எயிட்டியா? சீரியஸாக என்னால் நம்ப முடியலங்க. டூ எயிட்டி மட்டும்தான். வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இது வந்து பிளாக் கிடையாது, டார்க் க்ரீன், பாட்டில் க்ரீன். ஓகேங்களா? டூ எயிட்டி மட்டும்தான். ஃபிஃப்டி ருபீஸ் தமிழ்நாடுக்கு கொரியர் சார்ஜஸ், அதர் ஸ்டேட்டுக்கு சேஞ்ச் ஆகும். ஸோ சூப்பரான ஒரு குவாலிட்டி. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துறேன் பாருங்கள், அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. டூ எயிட்டி வரும் ப்ரைஸு. ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த ஃபோர் பீஸ் பேங்கிள் பார்த்துடலாங்க. சரிங்களா? இந்த ஃபோர் பீஸ் லக்ஷ்மி பேங்கிள்ஸ் வந்து உங்களுக்கு என்ன ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ எயிட்டி ருபீஸ் தாங்க. இதுவும் டூ எயிட்டி தாங்க. Two eighty four piece bangles. Size வந்து டூ எயிட் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து சைஸ் மட்டும் செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ என் கையில் இருக்குது two eight size. So four பீஸும் சேர்த்து உங்களுக்கு டூ எயிட்டி ருபீஸ் தான் வரும். வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கொட்டிடாத. டூ எயிட்டி ருபீஸ் வரும். ஓகேங்களா? Two eight size, two eight two eighty rupees. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டூ எயிட்டி வரும் இதோட price. And premium quality bangle, நான் கோரல் வச்சு பேங்கிள் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ். இதுவுமே வந்து டூ எயிட் சைஸு. இதில் இன்னும் ரெண்டு மூணு சைஸஸ் இருக்குது. ஸோ என்ன சைஸ் வேணுமோ அதை வந்து என்கொயரி பண்ணிக்கோங்க. டூ எயிட் சைஸ் வந்து இருக்குது. இப்போது வேறு சைஸும் இருக்குது. ஸோ என்கொயரி பண்ணிக்கோங்க. ரெண்டு பேங்கிள் சேர்த்து டூ எயிட்டி. ஏன்னா வந்து இது ப்ரீமியம் குவாலிட்டி. சரிங்களா? ஏடி ஸ்டோன் ஃபிக்ஸிங் பார்க்குறதுக்கு அப்படியே உங்களுக்கு கோல்டு மாதிரியே இருக்கும். ஸோ டூ எயிட் வந்து எனக்கு கொஞ்சம் பெரிய சைஸ் தான். ஓகேங்களா? வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. தீபாவளி டைம்லலாம் இது வந்து நல்லா போச்சு இந்த பேங்கிள்.
ஓகேங்களா? ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Two A three hundred rupees வரும். இதோட ப்ரைஸு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். அண்ட் லாஸ்ட் வீடியோஸில் நம்ம வந்து நவரத்னா பேங்கிள்ஸ் பார்த்தோம் இல்லையா? சாரி, நவரத்னா நெக் பீஸ் பார்த்தோம் இல்லையா? அதுக்கு மேட்சிங்காக நவரத்னா பேங்கிள்ஸ் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து ஆன்டிக் ஆன்டிக் ஃபினிஷு. ரெண்டு பேங்கிளும் சேர்த்து உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வருங்க. இந்த ரெண்டு பேங்கிளும் சேர்த்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். இது ரெண்டு பேங்கிளும் சேர்த்து ரெண்டு பேங்கிளும் சேர்த்து உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ். அண்ட் அது மட்டும் இல்லை, தண்ணி கொட்டிடாதா, ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும் ரெண்டு பேங்கிளும் சேர்த்து. இது வந்து ஆன்டிக் ஃபினிஷ் ப்ரீமியம் குவாலிட்டி. ஓகேங்களா? சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டூ சிக்ஸ் சைஸ். நான் வந்து லாஸ்ட் வீடியோவில் நவரத்னால நெக் பீஸ் காமிச்சிருப்பேன். ஸோ அதுக்கு மேட்ச் பண்ணி கூட நீங்கள் எடுக்கலாம். இது பட் இது வந்து மைக்ரோ, இது வந்து ஆன்டிக் ஃபினிஷ். ரெண்டுமே கோல்டு மாதிரி தான் இருக்கும். வேணும்னா அதுக்கு மேட்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து four hundred rupees premium quality. ஓகேங்களா? ப்ரீமியம் குவாலிட்டிங்கிறதுனால தான் உங்களுக்கு இந்த ரேட் வரும். டூ சிக்ஸ் சைஸ் மட்டும் தான் இருக்குது. வேறு சைஸஸ்னால் அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு ப்ரீ புக்கிங் வேணால் பண்ணிக்கலாம். வந்து கிட்ஸ் சைஸ் பேங்கிள் வந்து நிறைய பேர் கிட்ஸுக்கு பேங்கிள் கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த மாடல் வந்து அவைலபிள் இருக்குது பாருங்கள். கிட்ஸுக்கு டூ டூ சைஸ். ஓகேங்களா? டூ டூ சைஸு வேணும்னா கிட்ஸுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். டூ டூ சைஸு ப்ரைஸ் வந்து உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். Two two size three hundred rupees வரும். வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Kid size two three hundred rupees. ஓகேங்களா? Kid size three hundred rupees. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே ரெக்கார்டட் வீடியோஸ் தாங்க. ஸோ நீங்கள் அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிவ்அவே இருக்குது. ஸோ அதுக்கு பெருசாலாம் எந்த இதுவுமே கிடையாது. கமெண்ட் பண்ணிடுங்க எல்லா வீடியோக்கும். ஓகேங்களா? Thank you.